வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பிற்பகல் வேளையில் மழையுடனான வானிலை. I M F பிரதிநிதிகளுக்கும் பிரதமருக்கும் இடையில் விசேட சந்திப்பு. வினாத்தாள் கசிவு, காவல்துறை விடுவித்துள்ள கோரிக்கை. டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. புதிய அரசியலமைப்பொன்றை கொண்டுவரப்பட வேண்டும் என்பதே தமது நோக்கமாகும் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நேற்று வெள்ளவத்தையிலுள்ள அமரபுர பீடத்தில் தேரர்களின் ஆசி பெற்ற பின்னர் அவர்களிடம் இதனை தெரிவித்துள்ளார். நீண்ட கலந்துரையாடல்கள் மற்றும் பொதுமக்கள் வாக்கெடுப்பினூடாக மாத்திரமே தாம் அதை செய்ய எதிர்பார்த்திருப்பதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் அரசியலமைப்பு திருத்தங்களை தமது தேவைகளுக்கு ஏற்ப செய்து கொண்டதாகவும் மக்களின் தேவைக்கேற்ப திருத்தங்கள் செய்யப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் நாட்டை ஓரளவு ஸ்திரப்படுத்தி மக்கள் எதிர்பார்ப்புக்கு அமைய புதிய அரசியல் அமைப்பொன்றை கொண்டு வருவதற்கு தாம் எதிர்பார்த்துள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் ஈரோஸ் எனப்படும் ஈழவர் ஜனநாயக முன்னணி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தனித்து போட்டியிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. அந்த கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியா பூந்தோட்ட பகுதியில் கட்சி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தை பெற்ற செய்தியாளரிடம் கருத்துரைத்த அந்த கட்சியின் செயலாளர் ஏ இ ராசநாயகம் இதனை தெரிவித்துள்ளார். எண்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி ஏல விற்பனையூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட நாற்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. ஐந்தாம் தர புலமை பரீட்சையில் பரீட்சை இடம்பெறுவதற்கு முன்னர் கசிந்ததாக உறுதிப்படுத்தப்பட்ட மூன்று வினாக்கள் தவிர்ந்த மேலும் வினாக்கள் கசிந்திருக்குமாயின் அவை தொடர்பில் காவல்துறையினருக்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. பதில் காவல்துறை மா அதிபரின் ஆலோசனைக்கமைய இது தொடர்பான முறைப்பாடுகள் கோரப்பட்டுள்ளதாக பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அதற்கமைய அருகிலுள்ள காவல் நிலையங்களில் தங்களது முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த முறைப்பாடுகளை நாளை மறுதினத்துக்குள் காவல் நிலையங்களில் பதிவு செய்யுமாறு பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ கோரியுள்ளார். இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி எட்டு பேர் டெங்கு நோயாளர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளார்கள். அதே நேரம் டெங்கு நோயினால் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் பத்தொன்பது பேர் பலியாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் நேற்று பிற்பகல் வேளையில் மழையுடன் நாட்டின் பல பகுதிகளில் இன்று பிற்பகல் வேளையில் மழையுடனான வானிலை பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். அத்துடன் வடக்கு கிழக்கு ஊவா மற்றும் மாகாணங்களில் இரவு வேளைகளில் மழை பெய்யக்கூடும். மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. புறக்கோட்டை ரொக்சமீசன் வீதியில் இன்று அதிகாலை ஆயுதம் ஒன்றினால் தாக்கப்பட்டு ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். முப்பத்தி ஒன்பது வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக புறக்கோட்டை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். உயிரிழந்தவரின் சடலம் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. பிரதமர் அலுவலகத்தில் நேற்று மாலை இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதால் பிரதமர் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கைக்கும் சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இடையிலான இணக்கப்பாட்டை தொடர்ந்து முன்கொண்டு செல்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என எதிர்பார்த்திருப்பதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கான நிதியை ஏலவே மத்திய வங்கி ஒதுக்கியுள்ளதாக அச்சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பரிந்துரைகளையும் மத்திய வங்கி வழங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தவிசாளரும் முன்னாள் அமைச்சருமான நிமால் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார். கட்சியின் அரசியல் குழு கூட்டம், மத்திய செயற்குழு கூட்டம் என்பன கூடி இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய சகல தரப்பினரும் கூட்டணியாக ஒன்றிணைந்து கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனினும் எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்காக மாத்திரமே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் மாகாண சபை தேர்தலிலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணியாக புதிய சின்னத்தில் போட்டியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார். இதேவேளை கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் தேர்தல் நடவடிக்கைகளுக்கான அலுவலகத்தில் நேற்றைய தினம் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய கட்சித் தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்பின் போது கேஸ் சிலிண்டருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் நுவரெலியா மாவட்ட கூட்டம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.